இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற்ற T N P S C group four தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, கூட்டு வட்டி தலைப்பில் கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு போடுவோம். இல்லைன்னா கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஒருவர் ரூபாய் பன்னெண்டாயிரத்தை ஐந்து சதவீதம் கூட்டு வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசல் பி கொடுத்துட்டாங்க, அசல் பி கொடுத்துட்டாங்க, ஆர் வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, காலம் கொடுத்துட்டாங்க. காலம் கொடுத்துட்டு முதிர்வு தொகைனா மொத்த தொகை, முதிர்வு தொகைனா பாருங்க, முதிர்வு தொகைனா மொத்தமா தொகை, வட்டியும் அசலும் சேர்ந்தது. அதுதான் என்ன, அது ஏ அமௌண்ட்டு. அது நம்ம ஃபார்முலா தெரியும். இந்த ஃபார்முலா போட்டால் இந்த கணக்கு வந்துடும். இப்போ நம்மளுக்கு என்ன இதில் என்னன்னு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா என்ன கண்டுபிடிக்கணும்னு தெரியணும். முதல்ல வட்டி கண்டுபிடிக்கணுமா இல்லை அசல் கண்டுபிடிக்கணுமா, அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். தெளிவாக கொடுத்துட்டாங்க, அசல் கொடுத்துட்டாங்க. இந்த அமௌண்ட்டை இந்த வட்டி விதத்தில் இத்தனை ஆண்டுக்கு போறாரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல ரெண்டு வருஷத்துல, அது கடைசியாக எவ்வளோ வாங்குவாருன்னு தான் கணக்கு. முதிர்வு தொகைனா அதான் மெச்சூரிட்டி அமௌண்ட்டு. அப்போ முதிர்வு தொகைனா மொத்த தொகை வந்து formula A equal to P into one plus R divide by hundred the whole power n. ரைட்டுங்களா? இப்போ அப்படியே வேல்யூ அப்ளை பண்ணுங்க. பி எவ்வளோ? பன்னெண்டாயிரம். பன்னெண்டாயிரம் into one one plus R எவ்வளோன்னா வட்டி வீதம் அஞ்சு, அஞ்சு டிவைடட் பை நூறு, ஆர் பை ஹண்ட்ரட்னால நூறு, the whole power n எவ்வளோன்னா ரெண்டு, ரெண்டு ஆண்டுகள், ரெண்டு ஆண்டுகள்ன்றதுனால ரெண்டு போட்டோம். இப்போ சுருக்கணும்னா ஆன்சர் வந்துடும். இது அடிங்க, ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு, அவ்வளோதான். அடுத்த ஸ்டெப் இருப்பாங்க. ஈக்குவல் டு பன்னெண்டாயிரம். இங்கே என்ன இருக்குன்னா one plus one plus one by twenty, one by இருபது the whole square. இப்போ இதை சுருக்குங்க, பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம்ட்டு இது கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. இருபது இன்ட்டு ஒன்று இருபது, இருபது ஒன்று இருபத்தி ஒன்று பை இருபது சுருக்கணுமா, இருபத்தி ஒன்று பை இருபது the whole square. ரைட்டா? குறுக்கு பெருக்கி போட்டுடணும். இப்போ இதை சுருக்குங்க, பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் இன்ட்டு டபுள் எழுதிக்கலாம், இருபத்தி ஒன்று பை இருபது, இருபத்தி ஒன்று பை இருபது இன்ட்டு இருபத்தி ஒன்று பை இருபது, அவ்வளோதாங்க. இது சுருக்குனா ஆன்சர் என்ன வருதுன்னு பார்ப்போம். முதல்ல இது மாதிரி மேலே இங்கேயும் சைபர் இருந்ததுன்னா சைபர்லாம் கேன்சல் பண்ணுறேங்க. சைபர் சைபர் ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர் கேன்சல் ஆகிடும். இங்கே என்ன இருக்குதுன்னா நூற்றி இருபது தான் இருக்குது. இந்த இருபத்தொன்னுலாம் ஒன்றும் அடிக்க முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க அதை. இப்போ இந்த ரெண்டு என்ன அது நாலு, இந்த நாலு இந்த பன்னெண்டில் மூணு தான் அடிபடும். ரெண்டு நாலுன்னா முன்னாங்க பன்னெண்டு, மூணு. இந்த இடத்துல மூணு மூணு வருது, ஒரு சைபர் இருக்குது, முப்பது. இப்போ ஃபைனலாக முப்பது இன்ட்டு இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று. ஓகேவா? இப்போ உங்களுக்கு தெரியணும், இருபத்தி ஒன்றுனா இருபத்தி ஒன்று ஸ்கொயர் தெரிஞ்சுன்னா டக்குன்னு போடலாம், இல்லைன்னா பெருக்கி கிடக்கணும். அதுதான் ஸ்கொயர்லாம் ஞாபகம் எப்பவுமே அப்படி தான் வரும். ஸ்கொயர் ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தஞ்சு ஸ்கொயர் கட்ட சொல்கிறீங்க இல்லையா, அறுநூத்தி இருபத்தஞ்சுன்னு, இருபத்தி ஒன்று ஸ்கொயர்னா ஆ தெளிவாக தெரியணும். ஒன்று இல்லைன்னா டைம் ஆகும், இப்போ இருக்கணும். இப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று, அதுதான் நம்ம டைம் சேவ் பண்ணுறதுக்காக இந்த ஸ்கொயர்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஒன் ஒன்று, ரெண்டு ஒன் ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. இது இவ்வளோ டைம் வேஸ்ட் இல்லை, ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னா இவ்வளோ டைம் வேஸ்ட்டு. ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு நாலு, நானூற்றி நாற்பத்தி ஒன்று இல்லையா? இருபத்தி ஒன்று ஸ்கொயர் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஆயிடுச்சு. இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று போய்கிட்டோம். அதில் முப்பது பெருக்குங்க, முப்பது சைபர் விட்டுருங்க, மூணை பெருக்குங்க. இதில் மூணை பெருக்குனீங்கன்னா ஒரு மூணு மூணு, நாமூணு பன்னெண்டுக்கு ரெண்டு, கவனி, நாமூணு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, நாமூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு. இங்கே சைபர் போட்டுக்கிறோம், முப்பதுன்றதுனால சைபர். இப்போ பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது தான் ஆன்சர் வருது. ஆப்ஷன் இருக்குதா? பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது. பாருங்க, ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கு விடை. அப்போ அவர் வந்து இந்த பன்னெண்டாயிரத்தை ஐந்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டார்னா, நிரந்தர வைப்பு தொகையில் திட்டத்தில் போட்டார்னா, இறுதியில் ரெண்டு ஆண்டு கழிச்சு அவருக்கு பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபாய் கிடைக்கும். இது ஒரு சிம்பிளான கணக்கு தான். நான் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு மாடலும் கேட்பாங்கன்னா அதே மாதிரி இப்போ கரண்ட்டில் போன குரூப் ஃபோர் எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஸ்கொயர்லாம் தெரிஞ்சால் இவ்வளோ டைம் எடுக்காது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஷார்ட்டாக போட்டுட்டு இது மாதிரி கண்டுபிடிச்சலாம். ஈஸியாக ஒரு கேள்வி. இதே மாதிரி சிம்பிளாகவே ஒரு பத்து கேள்வி. ஒன்றுமே எனக்கு மேத்ஸே தெரியாது, அடிப்படையே தெரியாது, நான் மேத்ஸ் படிக்கலை, எனக்கு ரொம்பலாம் ரொம்ப கஷ்டமானதுலாம் வேணாம். இது மாதிரி தனி வட்டியில் ரெண்டு, கூட்டு வட்டியில் ரெண்டு, அப்புறம்னா சிம்பிள் சதவீதத்தில் அதில் வரும். இந்த மீசிமா மீபேவா இதில் ஒரு ரெண்டு, அப்புறம் இது மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு பத்து தலைப்பு இருக்குது. சராசரி, இது மாதிரி போட்டிங்கன்னா அதில் ஒரு பத்து கேள்வி அடிக்கலாம். பத்து கேள்வின்றது ஒரு பெரிய விஷயம். இதுக்காக நீங்கள் பத்து கேள்வி மற்ற சப்ஜெக்டில் படிக்கணும்னா நிறைய படிக்கணும். இப்போ வரலாறுல பத்து கேள்வி, தமிழக வரலாறுல பத்து கேள்வி படிக்கணும், இத்தனை பக்கம் படிக்கணும்? கிட்டத்தட்ட ஒரு நூறு பக்கம் இரநூறு பக்கம் படித்தா தான் அந்த பத்து கேள்வி கவர் ஆகும். ஆனால் இந்த மேக்ஸில் பத்து கேள்வின்றது ஒரு அஞ்சாறு ஃபார்முலா ஞாபகம் வந்துச்சுன்னா போதும். ஐடியா தெரியணும். ஐடியா தெரிஞ்சுன்னா ஐடியா தெரிஞ்சு வச்சு போட பழகணும். போட்டால் தான் விடை தெரியும், போடாமல் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இது வந்து ஈஸியானது. மேக்ஸ் இல்லாமலாம் நீங்கள் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணவும் முடியாது. ஏன்னா சிலபஸ்லேயே என்ன கொடுத்துருக்காங்க, பொது அறிவு இருபத்தஞ்சி, திறனறியும் மனக்கணக்கு வந்து பொது அறிவு எழுபத்தஞ்சு, திறனறியும் மனக்கணக்கு இருபத்தஞ்சு, கம்பல்சரி இருபத்தஞ்சு கேள்வி. இருபத்தஞ்சு கேள்வியை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் எழுபத்தஞ்சுலாம் எடுக்க முடியும். அதனால் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு போட்டியாளர்னா, ஒரு வெற்றியாளர்னா, ஒரு மேக்ஸில் ஒரு பதினஞ்சு கேள்வியாவது நீங்கள் அட்டன் பண்ணாதான் அது அதில் குறைஞ்சி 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 மொத்தம் நூறில் ஒரு எண்பது ரேஞ்சுக்கு இல்லை எழுபது ரேஞ்சுக்காவது வரணும். தமிழில் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ரேஞ்சு எடுத்தால் தான் நீங்கள் ஒரு நூற்றி எழுபது எடுத்தால் தான் டோட்டலில் இரநூறுல நீங்கள் ஒரு போட்டியாளர். அந்த டார்கெட் வச்சு தான் நீங்கள் படிக்கணும். அதனால் மேக்ஸ் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் மேக்ஸை போட்டு பழகுங்க. அட்லீஸ்ட் ஒரு பத்து கேள்வியாவது பத்து பதினஞ்சாவது மேக்ஸ் பண்ணணும். சிம்பிளானதை போட்டு தெரிஞ்சுங்க. நடத்தும்போது புரியுதுல்ல, அது தெரிஞ்சுக்க வேண்டியது உங்கள் டியூட்டி தான், அது உங்கள் கடமை. இது புரியல சார், இந்த இடம் எனக்கு புரியல, இந்த ஸ்டெப் புரியலன்னு கேட்டால் நான் விலைக்கு கொடுத்துருவேன். இப்போ உங்களுக்கு புரியுது, ஃபார்முலா சொல்கிறோம், நாலஞ்சு கணக்கு போடுறோம், புரியுதுன்னுக்குள்ள இது தக்க வச்சுக்க வேண்டியது உன்னுடைய கெப்பாசிட்டி தான். தெரியாமல் இருந்தது வேற, இப்போ தெரிஞ்சுக்கணீங்களே, பெருக்கல் வகுத்தல் தானே, இது தெரிஞ்சிங்கன்னா மேக்ஸு. மேக்ஸ் வராது, மேக்ஸ் வராது எப்படி வராது. அப்புறம் இதை போட்டு போட்டு பழகணும். போட்டு போட்டு பழகினா தான் அது வந்து கண்டினியூட்டியாக வரும். சரி, அடுத்த கணக்கு பார்ப்போம்.